வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. டோட்டலா இருக்கக்கூடிய 70 தொகுதிகளில் 48 தொகுதிகளை bjp ஜெயிச்சிருக்காங்க. இங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். யாரு முதலமைச்சர், டெல்லியுடைய சீஃப் மினிஸ்டர் யாரு? தீவிர ஆலோசனையில பாஜக டெல்லி மேலிடம் களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பா அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்தின நியூ டெல்லி தொகுதியில அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்தின பர்வேஸ் சர்மா இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு இந்த ரேஸ்ல அவர் கொஞ்சம் முந்தி நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம பார்க்குறோம். கூடிய விரைவாக யார் டெல்லியுடைய சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான விடை கூடிய விரைவாக தெரியும். இப்ப டெல்லியில பாஜக வெற்றிக்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த பட்ஜெட். அவங்க தாக்கல் செஞ்ச இந்த பட்ஜெட்ல மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட் மாதிரி இந்த இன்கம் டேக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டேக்ஸ் ரிலாக்ஸேஷனை வந்து அறிவிச்சாங்கல்ல. மாசத்துக்கு 1 லட்சம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க டேக்ஸ் கட்ட தேவையில்லை. அப்ப வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க வருமான வரி கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பு இருக்கு பார்த்தீங்களா. இது டெல்லியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏன்னா டெல்லியில பாத்தீங்க அப்படின்னா மேக்சிமம் நகர்ப்புற வாக்காளர்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஸோ அவங்க மினிமமாவே நல்லா ஏர்ன் பண்றவங்க, சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பட்ஜெட் அறிவிப்பு அங்க இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் ஃபேமிலி மத்தியில ஒரு நல்ல ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமாகவும் bjpக்கு நல்ல வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இப்ப பாராட்டுகள் குவிந்து வருது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லியில முஸ்தபாபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அதுல முஸ்லீம் பாப்புலேஷன், முஸ்லீம் ஓட்டர்ஸ் உடைய தாக்கம் அதிகம். கிட்டத்தட்ட அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன்ல 40% மேல இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் இருக்கு. அந்த தொகுதியில bjp ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். மோகன் சிங் பிஸ்த் அவர்கள் 17,578 வாக்குகள் வித்தியாசத்துல ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய அதில் அகமது கானை வந்து தோற்கடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல இருந்து டெல்லி அசம்பிளி தேர்தல் முடிவுகள் ரெண்டு விஷயத்தை வந்து உணர்த்துது. ஒண்ணு, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை மட்டும் குறி வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதுவும். ரெண்டாவது, மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்யாம விளம்பரத்தை மட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்டை மட்டும் நம்பி ஆட்சி நடத்துறாங்க அப்படின்னா இது ரெண்டும் காலப்போக்குல பொதுமக்கள் இதுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறத டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மக்களுக்கு உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தை கம்பேர் பண்ணாலும் டெல்லியில தான் விளம்பரம் அதிகம். எதுக்கெடுத்தாலும் விளம்பரம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தனிப்பட்ட வகையில விளம்பரம், இது மாதிரி ஒண்ணுமே செய்யாம இது மாதிரி விளம்பரமா பண்ணி பண்ணி பொதுமக்கள் மத்தியில சலிப்பு வந்துருச்சு. அவங்க தேர்தலில் தங்களுடைய வாக்குகளை வச்சு அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த முஸ்தபாபாத் அதுல ஜெயிச்சார்ல, அவரு தேர்தலுக்கு முன்பாக ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. இந்த தொகுதியில நான் ஜெயிச்சேன் அப்படின்னா இந்த முஸ்தபாபாத் அப்படிங்கிற இந்த தொகுதியுடைய இந்த ஊருடைய பேரை சிவபுரி அப்படின்னு சொல்லிட்டு நான் மாத்துவேன் அப்படின்னு கேரண்டி கொடுத்திருந்தாரு, வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. இப்ப ஜெயிச்சிட்டாரு. கூடிய விரைவாக இந்த இடம் சிவபுரி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 3, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்துல திருவள்ளூர்ல ஆவடியில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல அண்ணாமலையும் RN ரவியும் அவங்கவுங்க பதவியில வந்து தொடரணும், அதுதான் திமுகவுக்கு நல்லது, நம்ம கேம்பெயின் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களே வந்து திமுகவுக்கு விளம்பரத்தை தேடி கொடுத்துருவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. முதன்முறையாக அண்ணாமலையுடைய பேரை குறிப்பிட்டு ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் செய்யறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அண்ணாமலை ஏற்படுத்தியிருக்காரு. ஸ்டாலினா நினைச்சாலும் புறக்கணிக்க முடியாத பேர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிச்சாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா RN ரவியும் அண்ணாமலையும் பதவியில தொடரணும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே திமுக அதிமுக அப்படி நினைக்கிறாங்களா அப்படின்னா அப்படின்னு நினைக்கல. ஸ்டார்டிங்ல இருந்து RN Ravi அவர்கள் வெளியேறணும், கெட் அவுட் ரவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க, போஸ்டர்லாம் ஒட்டினாங்க. ஸோ தமிழக ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்கள் தமிழக ஆளுநராக இருக்கக்கூடாது, புதுசா யாராவது வரணும், இவர் கவர்மெண்ட்டுக்கு நல்ல குடைச்சல் கொடுக்குறாரு, கவர்மெண்ட் ஏதாவது ஒரு மசோதா போடுறாங்க அப்படின்னா, பில் தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒப்புதெல்லாம் கவர்னர் வந்து தரமாட்டாரு, நிறைய கேள்வியெல்லாம் கேட்கிறாரு, கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்கிறாரு. அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே திமுக கவர்மெண்ட்டுக்கு RN ரவியை வந்து பிடிக்கல. அதனால RN Ravi அவர்கள் வெளியேறணும், குடியரசுத் தலைவரை சந்திச்சு இவரை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திமுக எம்பிக்கள் போய் டெல்லியில எல்லாம் போய் வந்து கோரிக்கை மனு கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் அண்ணாமலை அவர்களையும், அண்ணாமலை டே 1ல இருந்து அண்ணாமலை எப்படியாவது டெல்லி மேலிட மாத்திரணும் அப்படின்னு திமுகவும் சரி அதிமுகவும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் RN ரவியும் அண்ணாமலையும் பதவியில இருந்துடக்கூடாது, மாறி போயிட்டாங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மைண்ட் அப்படிதான் இருக்கு. ஆனா வெளியில பாத்தீங்க அப்படின்னா உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெளியில ஸ்டேஜ்ல RN ரவியும் அண்ணாமலையும் பதவியில தொடரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கு விட்டுருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 3. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகம் முழுவதும் திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியுடைய பட்ஜெட் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னதாக வரலாறே கிடையாது. எவ்வளவு சிறப்பான திட்டங்களை அறிவிச்சாலும் நல்லா இல்ல, ஒண்ணும் இல்ல, உப்பு சப்பு இல்லாத பட்ஜெட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த வாட்டி திமுக வந்து மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை வழக்கம் போல நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இது யூஸ்லெஸ் பட்ஜெட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கா. இப்போ மதுரையில இந்த பட்ஜெட்டை கண்டித்து PTR Palanivel Thiagarajan அவர்கள் தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தை அந்த மதுரை மாநகர திமுக செயலாளர் தளபதி வந்து புறக்கணிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ PTR Palanivel Thiagarajan அவர்கள் தலைமையிலான ஆர்ப்பாட்டத்தை தளபதி வந்து புறக்கணிச்சிருக்காரு. அப்ப இதுல இருந்து மதுரை மாநகர திமுகல உட்கட்சி மோதல், உட்கட்சி பூசல் இவ்வளவு பீக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் முணுமுணுக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.